Tiruppur மாவட்டம் காங்கேயம் தாலுகா பழையக்கோட்டை ஊராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அதிமுக சார்பில் ஊராட்சி மன்ற தலைவராக சண்முகசேகரன் பணியாற்றி வந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அவரது தாயார் மீனாட்சி தலைவராக இருந்தாலும் அனைத்து நிர்வாகத்தையும் சண்முகசேகரனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இருவரும் பொறுப்பில் இருந்த காலகட்டத்தில் சாலை, குடிநீர் இணைப்பு, கலைஞர் கனவு இல்லம், நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களில் லஞ்சம் வாங்கி ஊழல் நடந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொழில் முனைவோர் இடங்களிலும் லஞ்சம் பெற்றதுடன் திட்ட அனுமதிக்கு கமிஷன் வழங்க வேண்டும் என்ற நிலை நிலவியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சண்முகசேகரனால் ஊராட்சிக்கு ஏற்பட்ட நிதி இழப்பு குறித்து வழக்கு தொடரப்பட்டது. அதில் சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. அதில் தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து பத்தாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றை சண்முகசேகரன் திரும்ப செலுத்த வேண்டும் என்றும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்து பழைய கோட்டையைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் tiruppur மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்து தீர்ப்பு அமலாக்கம் செய்ய வேண்டியது உறுதி செய்யப்பட்டது.
எனது பெயர் கண்ணுசாமி. நான் பழையகோட்டை ஊராட்சி ஊராட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது காலகட்டத்தில் எங்கள் ஊராட்சியில் முன்னாள் தலைவராக பயன்படுத்திய ராஸ் என்கிற சண்முகசேகரன் அவர்கள் காலத்தில் முறைகேடாக முறைகேடாக அரசுக்கு முறைகேடாக ஊராட்சி நிதியை பயன்படுத்தியது தொடர்பாக புகார் மனுக்கள் கொடுக்க வந்துள்ளேன். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது காலகட்டத்தில் ஊராட்சியின் தலைவராக இருந்தபோது இருந்தபொழுது அரசின் தணிக்கை துறையினால் தணிக்கை செய்யப்பட்டு ஒரு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தியுள்ளார். பஞ்சாயத்து ஊராட்சி நிதியை முறைகேடாக முறைகேடாக இழப்பீடு செய்துள்ளார். இது தொடர்பாக சென்னை உயர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் சென்னை உயர் உயர்நீதிமன்றம் இவருக்கு ஒரு கோடி ரூபாய் அபராதமும் ஒரு கோடி ரூபாய் அபராதமும் அதுக்குண்டான வட்டியும் செலுத்த வேண்டும் என்று சென்னை உயர்மன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் இரண்டு வருடங்களாக நாங்கள் இதை இதை மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் பலமுறை நினைவுபடுத்தியும் பலமுறை புகார் மனு அளித்தும் இதுவரை அவரது நிதியை அந்த நிதியை ஊராட்சி நிதிக்கு அவரிடமிருந்து அவரிடமிருந்து மீட்டு தரவில்லை. இது தொடர்பாக பலமுறை நாங்கள் புகார் மனு அளித்தும் இதுவரை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுக்கு எந்த பதிலும் தரவில்லை. அது தொடர்பாக மீண்டும் இன்று புகார் மனு அளித்துள்ளோம். உடனடியாக அரசு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக ஊராட்சி நிதியை பெற்றுத் தருமாறு மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.